வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா கரெக்டாக எனக்கு வந்து மாதவிலக்கு வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்து கோல்டு பிடிச்சிருது, அப்படியே நாள் தள்ளி போகும்போது எனக்கு வந்து கோல்டு பிடிச்சிருது, எல்லா விதமான Pregnancy சிம்டம்ஸும் இருந்து இந்த கோல்டால் தான் எனக்கு வந்து Pregnancy தங்க மாட்டேங்குதுன்னு தோணுது. அதாவது அவங்க வந்து இரும்பும் போது அடிவயிற்றில் வலி ஏற்படுறதுனால அதோட ரிஃப்ளெக்ஷனால் என்னோட கரு கலைஞ்சு போகுதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதே போல் உங்களுக்கும் இந்த மாதிரி மாதவிலக்கு நேரத்துலையோ அல்லது மாதவிலக்கு தள்ளி போகிற நேரத்துலையோ அல்லது இயர்லி Pregnancy ஸ்டேஜ்லேயோ கோல்டு பிடிச்சது அப்படின்னா என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, செல்ஃப் மெடிக்கேஷன் எடுக்கலாமா வேண்டாமா, எந்த அளவு எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி எல்லா விஷயங்களை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான Pregnancy தொடர்பான விஷயங்களை தெரிஞ்சுக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இந்த சீசன் வந்து எல்லாருக்குமே வந்து கோல்டு பிடிக்கக்கூடிய ஒரு சீசன் தான். பனி அதிகமாக இருக்கிறதுனால நிறைய சமயத்தில் நமக்கு கோல்டு பிடிச்சிரும். சில சமயத்தில் நம்ம இம்யூனிட்டி பவர் நல்லாவே இருக்குது அப்படின்னும் பொழுது நமக்கு கோல்டு பிடிக்காது. அப்போ நமக்கு கோல்டு பிடிக்காமல் இருக்கணும், சளி பிடிக்காமல் இருக்கணும், காய்ச்சல் வராமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய இம்யூனிட்டி பவரை இம்ப்ரூவ் பண்ணணும். அது எப்படி செய்கிறது? ரொம்ப அதிகமான கசப்புத்தன்மையுடைய உணவுகளை வந்து உணவில் வந்து சேர்த்துக்கணும். வாரத்திற்கு ஒரு முறை வந்து வேப்பிலை கொழுந்து இலைகளை அப்படியே மென்று சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டி சுண்டை வற்றல், சுண்டைக்காய் இதெல்லாம் வந்து உணவில் வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் எப்படி எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி நிறைய பதிவுகளில் சொல்லிட்டேன். அதே போல் தினமும் வந்து முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது உங்களுடைய இம்யூனிட்டி பவரை பூஸ்ட் பண்ணுறதுக்கும் சரி, உங்களுடைய குழந்தையின்மை பிரச்சனையை சரி செய்கிறதுக்கும் சரி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நிறைய ஊட்டச்சத்துக்கள் மிக்க காய்கறிகள், முக்கியமாக நட்ஸ் வகைகளை எடுத்துக்கோங்க, பயிர் வகைகளை எடுத்துக்கோங்க. இதுதான் உங்களுடைய இம்யூனிட்டி பவரை நல்லாவே பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு கோல்டு மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து உங்களை பாதுகாக்கும். இதை தாண்டி நம்ம என்னெல்லாம் செய்யலாம்? கோல்டு பிடிக்கிறதுக்கு காரணமான விஷயங்களை வந்து தவிர்க்கலாம். அதாவது உங்களுக்கு மாதவிலக்கு நாள் வரப்போகுது அப்படின்னா ஜூஸ், ஐஸ் மாதிரியான விஷயங்களை வந்து தவிர்க்கலாம். நிறைய நம்ம வந்து பண்ணுற மிகப்பெரிய தவறே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்ச உணவை அப்படியே எடுத்து நம்ம சாப்பிட்றது. ஸோ ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் காய்கறிகளாக இருந்தாலும் சமைக்கிறதுக்கோ சாப்பிட்றதுக்கோ ஒரு 1/2 an hour முன்னாடி வெளியே எடுத்து வைங்க. அதில் கூலிங்லாம் கம்ப்ளீட்டாக போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே போல் பழ வகைகள் ஏதாச்சும் எடுத்துக்கிறீங்கன்னா கூட அதில் கூட நீங்கள் பெப்பர் சேர்த்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது இந்த மாதவிலக்கு சமயத்தில் இந்த சளி தொந்தரவுகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே ரொம்பவே முக்கிய காரணம் இம்யூனிட்டி பவர் ரொம்ப லோவில் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி சளி காய்ச்சல் வந்துக்கிட்டே இருக்கும். அதற்காக நம்ம அதிகமான இந்த ஏபிசி ஜூஸ் மாதிரியான உணவுகள் வந்து எடுத்துக்கலாம். எப்படிலாம் உங்களுடைய இம்யூனிட்டி பவரை பூஸ்ட் பண்ண முடியுமோ அசைவ உணவுகளை எடுத்துக்கலாம். அதுலேயும் முக்கியமாக மண்ணீரல்ங்கிறது நமக்கு இம்யூனிட்டி பூஸ்டிங்க்கு மட்டும் இல்லை, ஹீமோகுளோபின் அளவை அதிகப்படுத்துறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். கண்டிப்பாக அதையும் வாரத்துக்கு ஒரு முறை வந்து எடுத்துக்கலாம். அதே போல் ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே தாண்டி இப்போ சளி பிடிச்சிருச்சு, உங்களுக்கு மாதவிலக்கு நாள் வரத்துக்கு 2 நாள் தான் இருக்குது, அப்படி இல்லாட்டி நாள் தள்ளி போயிருக்கு, கர்ப்பமாக இருப்பீங்களோ அப்படின்ற நிலமையில நீங்கள் வந்து சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா உடனே அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இப்போ மூக்கடைப்பு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா மஞ்சளை வந்து விளக்குல சூடு காமிச்சு அந்த புகையை நம்ம எடுத்துக்கும் பொழுது மூக்கு வழியாக நம்ம சுவாசிக்கும் பொழுது மூக்கடைப்பு வந்து நீங்கிடும். இல்லை இருமல் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதற்கு வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அரிசியும் 5 மிளகையும் சேர்த்து லேசாக கடித்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாறை நம்ம விழுங்கிட்டே வரும்பொழுது இருமல் வந்து சரியாகும். ஸோ எல்லாத்துக்குமே நம்ம மெடிசன்ஸ் எடுத்துக்காமல் இந்த மாதிரி சின்ன சின்ன கை வைத்தியங்கள் வந்து செய்யலாம். இதையும் தாண்டி உங்களுக்கு சளி காய்ச்சல் குறையவே இல்லை அப்படின்னா நீங்கள் பேராசிட்டமல் எடுக்க போகிறீங்க ஃபீவருக்காக அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 3 பேராசிட்டமல் எடுத்துக்கலாம். இல்லை டோலோ 650 எடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த டேப்லெட் வந்து ஒரு நாளைக்கு 2 மட்டும் எடுத்துக்கோங்க. பேராசிட்டமல் எடுக்கிறீங்க அப்படின்னா 500 mg எடுத்துக்கோங்க. சளி மாத்திரைகள் அமாக்சிலின் மாதிரியான மாத்திரைகள் எடுக்க போகிறீங்கன்னா 250க்கு மேலே எடுக்க வேண்டாம். ஸோ இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் மெடிசன்ஸ் எடுத்தீங்கன்னா ஒருவேளை நீங்கள் கர்ப்பமாக இருந்தீங்கன்னா கூட அந்த கருவிற்கு எந்த பாதிப்பும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு சளி பிடிக்காத மாதிரி உங்கள் உடலை பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி.